கர்த்தரேசு போல இப்புவி மீதிலே பரிசுத்த தேவன் வேறாரும் இல்லையே. ஆ, அதை கண்டு கொண்டோமே, ஆகையால் மகிழ்கின்றோமே. ஆதை கண்டு கொண்டோமே, ஆகையால் மகிழ்கின்றோமே. நம் தேவன் அன்புள்ளவர், நம் தேவன் பரிசுத்தர், நம் தேவன் நீதிபரர், நமக்காக ஜீவன் தந்த இயேசு அவரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்களிலே யோவான் ஸ்நானகன் தன் ஜீவியத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராகிய அவரை தனக்கு முன்பாக கண்டபொழுது அவர் கொடுத்த சாட்சி என்னவென்றால், இதோ தேவ ஆட்டுக்குட்டி, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிறவர் அவர். யோவான் ஸ்நானகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டவனாக, அவர் இந்த உலகத்திற்கு வந்ததின் காரணத்தை அறிந்தவனாக அதை சாட்சி கொடுக்கிறார். அவர் மனுஷ சாயல் எடுத்து இந்த உலகத்திற்கு வந்தார். தேவகுமாரன் மனுஷனாய் மாறினது காரணம் சகல மனுஷனுடைய பாவத்தை தம்மேல் சுமந்து கொள்ளும்படி, அவைகளை தன்மேல் சுமந்து சகல மனுஷர்களுக்கும் பாவ மன்னிப்பையும் மீட்பையும் கொடுக்கும்படி அவர் அப்படி செய்தார். என்னுடைய உங்களுடைய பாவங்களின் மன்னிப்புக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் எல்லோருடைய பாவங்களை தம்மேல் ஏற்றுக்கொண்டார். அவர் நம்மளுடைய பாவங்களை நம்மேலிருந்து தள்ளிவிட்டு நம்மை அவரை போல பரிசுத்தவான்களாக நிறுத்தினார். சர்வ வல்லமை உள்ள தேவன் இரட்சகராகிய நம்மளுடைய தேவனோடு நமக்கு ஐக்கியத்தை உண்டு பண்ணினார். முப்பதாவது வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்ய இருந்த இந்த காரியத்தை அதை சாட்சியாக யோவான் கொடுத்தார். அதே நேரத்தில் அவர் என்னிலும் பெரியவர் என்று அவரை குறித்து யோவான் ஸ்நானகன் சாட்சி கொடுக்கிறான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சகலத்திலும் மேன்மை உள்ளவர். அவர் சர்வத்திலும் மகிமை உள்ளவராய் இருக்கிறதற்கு காரணம் என்னவென்றால், நம் எல்லோருடைய பாவங்களை தம்மேல் சுமந்து கொண்டு போய்விடுகிறார். இப்படிப்பட்ட அன்புள்ள பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிற, இன்னும் ரட்சிப்பை கொண்டு வருகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்வதிலே தேவன் நம்மளுக்கு உதவி செய்வாராக.